Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் வந்து சேனலில் வந்து வீடியோ வந்து 2 மாதத்துக்கு மேலே ஆச்சு. என்னால் கண்டினியூவாக போட முடியலை. அது என்ன ரீசன் அப்புறமா சொல்கிறேன். இப்போ வந்து குடியரசு தினத்துக்காக ஒரு 3 ஃப்ளேவரில் சட்னி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் என்னென்ன சட்னி பண்ண போகிறேன்னா, மல்லி சட்னி, இந்த தக்காளியும் கேரட்டும் போட்டு அது ஒரு சிகப்பு கலர் சட்னி, ஓகேவா? அப்புறம் தேங்காய் சட்னி. இப்போ நம்ம இந்த 2 சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தக்காளி சட்னிக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த தக்காளி வந்து முழுசாக இப்படியே போட்டுக்கலாம், சரிங்களா? தக்காளி 2 தக்காளி முழுசாக போட்டேன். இப்போ இதோடவே இந்த ஒரு கேரட்டு, ஒரு முக்கால்வாசி கேரட்டு தான் இருக்குது, அதையும் அப்படியே வெட்டி உள்ள போட்டுக்கலாம். போட்டாச்சு. ஒரு 3 பல்லு பூண்டு உள்ள போட்டுக்கலாம். இதோடவே இது வந்து காஷ்மீர் மிளகாய் தூள், காஷ்மீர் மிளகாய் இது வந்து இதையும் உள்ளே போட்டுக்கலாம். ஒரு 4-5 மிளகாய் போட்டிருக்கிறேன். இது வந்து காரம் இருக்காது, ஓகேங்களா? நம்ம வந்து கலர் தான் கொடுக்கும், அதனால நான் 5 மிளகாய் போட்டிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெங்காயத்தையும் உள்ளே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்தது தக்காளியில் வந்து தோலை உரிச்சிட்டு அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். ஓகே, இது வேகட்டும், கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ மல்லி சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம், ஓகேவா? நான் வந்து இது இந்த பக்கம் அடுப்பு மாற்றி வச்சுக்கிறேன். இது வந்து இந்த பக்கம் வேகட்டும். நம்ம இந்த பக்கம் வந்து இப்போ நான் மல்லி சட்னிக்கு இந்த ஜார் பத்தாதுன்னு ஒரு கைப்பிடி மல்லித்தழை, அதில் சும்மா ஒரு 5 ஒரு கொத்து தான் புதினா தழை இருந்துச்சு, அதையும் உள்ளே போட்டேன், சரிங்களா? மல்லித்தழை, பச்சை மிளகா, குட்டி மிளகாயாக ஒரு 5-6 மிளகா போட்டிருக்கிறேன். நம்ம வந்து வெட்டி வச்சதில் ஒரு சின்ன ஒரு 2 பீஸ், 2 வந்து இது வெங்காயம் கொஞ்சம் மிச்சம், அதையும் உள்ளே போட்டுக்கிறேன் நான். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஒரு 2 பல் பூண்டு, இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புளி போடக்கூடாது. புளி போட்டோம்னா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் சும்மா 2 சொட்டு லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். சரியா? விட்டு இப்போ வந்து நான் இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம் எப்படி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ வந்து க்ரீன் கலர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து குண்டாவில் மாற்றி வச்சுக்கலாம். க்ரீன் கலரில் ஒரு சட்னி ரெடி. ஓகே, தக்காளியுமே நல்லா வெந்துருச்சு. தக்காளி நல்லா ஆற வச்சுட்டு தக்காளி சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சட்னிக்கு பாருங்கள், ஒரு 5 குட்டி மிளகா போட்டிருக்கிறேன். இந்த தேங்காய் வந்து இந்த அடியில் இருக்கிற ஓரெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஏன்னா அப்போ அந்த இதோட போட்டோம்னா வந்து சட்னி கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒயிட் கலரில் வரணும் இல்லையா, அதனால் நான் வந்து அந்த தொலியெல்லாம் எடுத்துட்டேன். தேங்காயை நான் வந்து குட்டி குட்டி பல்லாக இப்போ கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டே ரெண்டு பூண்டு மட்டும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏதாவது சேர்த்தோம்னா கலர் மாறிடும். சரியா? பச்சை மிளகாயே கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது, பச்சை கலரில் வந்துடும். ஓகேவா? மிளகாயை ரெண்டு மிளகா தான் போட்டிருக்கிறேன், ஏன்னா க்ரீன் கலரில் வந்துடும் சட்னி. அதனால் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டுக்கடலை இட்டுக்கடலை எதுவுமே போடக்கூடாது. இப்போ நம்ம போய் இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேங்காய் சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதையும் ஒரு குண்டாவில் மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர். இப்போ ஒயிட்டு க்ரீன் ரெண்டு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, கொஞ்சம் இந்த வந்து தக்காளி சட்னி கொஞ்சம் ஆறட்டும், தொலியை உரிச்சிக்கலாம். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது இப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். தக்காளி மட்டும் தொலியை உரிக்கணும். ஒரு இந்த சின்ன ஒரு உளுந்தம்பருப்பு வறுக்கலாம் சட்னிக்கு. கொஞ்சம் அந்த உளுந்து மட்டும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பை வறுத்துக்கலாம். ஏன்னா இந்த உளுந்து தான் தக்காளி சட்னிக்கு ஹைலைட்டாக இருக்கும். ஓகேவா? கொஞ்சமாக இது பெருங்காயம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்லா ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் இப்போ நான். ஓகேவா? தக்காளி தொலியை உரிச்சு எடுத்துக்கலாம். தக்காளி தொலியை உரிச்சு காட்டுறேன். வந்து இப்போ நமக்கு தக்காளி சட்னிக்கு நல்லா சூப்பராகவே ஆறிடுச்சு. அதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து அந்த சின்ன மிக்சி ஜாரில் வந்து போட முடியாது. தக்காளி சட்னி கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கும், அதனால் நான் பெருசில் போட்டுக்கிறேன். அப்படியே ஊற்றி இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த உளுந்தையும் அதுக்குள்ளே போட்டுற வேண்டியது. சட்னிக்கு தேவையான உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ போய் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நமக்கு இப்போ தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு குண்டாவில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி செவேர்னு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ வந்து 3 விதமான சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் சட்னி வந்து இப்போ சாப்பாட்டுக்கு தான் அரைச்சிருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் இந்த சட்னி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது எல்லாத்துக்குமே. நான் வந்து இப்போ சாப்பாட்டுக்கு தான் அதை ரெடி பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you friends. நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். குடியரசு தின ஸ்பெஷல் 3 வெரைட்டி சட்னி. Thank you.